Hi friends, welcome to Sri Rengas Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி டேஸ்ட்டான வாழைக்காய் பொரியல் எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு கூட கார சாரமாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரெண்டு வாழைக்காவை பெருசு பெருசாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்து விட்டுருக்கோங்க. ரொம்ப பொடியாக வேணாம், ஒரு மீடியம் சைஸாக இருந்தால் போதுங்க. அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. நல்லா வெந்து வரட்டுங்க. காய் ரொம்ப வெந்துட வேணாம், ஒரு எயிட்டி பர்சன்ட் வெந்தால் போதுங்க. ரொம்ப குழஞ்சிடுச்சின்னா நம்ம காய் உதிரி உதிரியாக தெரியாது, பொரியல் நல்லா இருக்காது. இந்த நறுக்கு பதம்பாங்கல்லங்க, அந்த மாதிரி வெந்து வந்தாவே போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இது கால் மூடி தேங்காய்ங்க. ஒரு மிக்சி ஜாரில் கால் மூடி தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறாங்க. பேஸ்ட்டு இல்லைன்னா உங்களுக்கு அஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பொரியல் செ செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரியட்டுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்து விட்டுக்கிறாங்க. ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்து விட்டுடலாம். மூணு வரமிளகாயை கிள்ளி இந்த மாதிரி தாளித்து விட்டுக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா வேறு சேர்த்துருக்கோம். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி செய்யுங்க. காரமாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம வாழைக்காய்க்கு போட்டிருக்கோம். எப்போ நீங்கள் பொரியல் பண்ணிங்கனாலும் வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா பொரியல் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வேக வச்ச வாழைக்காவை இதிலே சேர்த்து விட்டுக்கலாங்க. அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் இதிலே சேர்த்து விட்டுக்கலாங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. எல்லா இடத்துலையும் நல்லா பட்டு வரட்டும். இப்போ ஒரு மூடியை போட்டுங்க. ஒரு சும்மா ஒரு மூணு நிமிஷம் மட்டும் திரும்பி ஒரு நிமிஷம் வேக வச்சிடலாங்க. மூணு நிமிஷம் மட்டும் வெந்து வந்தால் போதும். ஏன்னா அந்த அதில் இருக்க ஈரப்பதம்லாம் நல்லா இழுத்து வரணுங்க. நல்லா வெந்து வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த ஹீட்லேயே, அந்த பேனோட ஹீட்லேயே இருந்தால் கூட இன்னும் நல்லாயிருக்கும், உதிரி உதிரியாக இருக்கும். அவ்வளோட தான் நம்மளுடைய வாழைக்காய் பொரியல் டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சிங்க. வாழைக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, நம்ம நரம்பு மண்டலத்துக்கெலாம். கிடைக்கும் போதெல்லாம் வாழைக்காய் பொரியல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.